தங்கள் நிறுவனத்தின் தரவுகள் அனைத்தும் அழிந்தது தொடர்பாக அமேசான் வெப் சேவை மீது ரியல் எஸ்டேட் நிறுவனம் ஒன்று புகார் அளித்திருக்கிறது. கர்நாடகாவை மையமாக கொண்டு ஆதர்ஷ் டெவலப்பர்ஸ் என்ற ரியல் எஸ்டேட் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. அந்த நிறுவனம் தனது நிதி மற்றும் வாடிக்கையாளர்கள் தொடர்பான தரவுகளை அமேசான் வெப் சேவையின் கிளவுட் சேவையை பயன்படுத்தி பாதுகாத்து வந்துள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதத்தில் அமேசான் வெப் சேவையின் ஊழியர் சாய் தலாபி சஃபான் என்பவர் கூடுதல் பாதுகாப்புக்காக சேவையை அப்கிரேட் செய்ய வலியுறுத்தியுள்ளதாக தெரிகிறது. அதன்படி தங்கள் நிறுவனம் சேவையை அப்கிரேட் செய்ததாக ஆதர்ஷ் டெவலப்பர்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் அமேசான் வெப் சேவை நிறுவனத்தின் வாக்குறுதிக்கு மாறாக தங்கள் நிறுவனத்தின் மொத்த தரவுகளும் நடப்பாண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி காலையில் அழிந்துவிட்டதாக ஆதர்ஷ் டெவலப்பர்ஸ் நிறுவனம் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளது. இதனால் வாடிக்கையாளர்களிடம் நிலுவைத் தொகையை பெற முடியவில்லை, வரி கட்ட முடியவில்லை என புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரவுகளை இழந்ததால் நாள் ஒன்றுக்கு ஐந்து கோடி ரூபாய் வரை இழப்புகளை சந்தித்து வருவதாகவும் ஜனவரி முப்பத்தாறாம் தேதி வரை நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் புகாரில் குறிப்பிட்டுள்ளது. இந்த புகாரின்படி அமேசான் வெப் சேவை நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.